ஸ்ரீ மாதிரி நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவுல வீட்டில் எந்தெந்த மரங்கள் தந்திர முறையில வளர்க்கலாம், இந்த மரங்கள் வளர்ப்பதுனால எந்தெந்த நன்மைகள், யார் யாருக்கு பாதிப்புன்னு சில விஷயங்கள் இருக்கிறது. அதாவது இது வீட்டுக்கு அருகில தான், வீட்டை சேர்ந்த தோட்டத்துல அவசியம் இல்லை. அதனால இந்த பதிவை நல்லா கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க. எந்த விஷயம் பண்ணாலும் வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய மரங்கள், வீட்டுக்கு அருகில என்னென்ன மரங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி மரமும் கருவேப்பிலை மரமும் முருங்கை மரமும் முட்கள் நிறைந்த மரமும் கண்டிப்பா இருக்கக்கூடாது. வீட்டுக்கு பின்புறம் தோட்டத்துல இந்த மரங்கள் இருக்கலாம். வெள்ளருக்கும் செடி இருந்தால் புத்து வந்து கட்டும் அந்த இடத்துல. அதனால வெள்ளருக்கும் செடியும் வீட்டுக்கு அருகில வைக்கக்கூடாது. இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். கருவேப்பிலை மரம் ஆணை பாதிக்கும், பப்பாளி மரம் பெண்ணை பாதிக்கும், சண்டை சச்சரவுகள் வரும். எட்டி மரம் இருப்பது இறைவனை கிட்ட சேர்க்காது. எட்டி மரமும் தோட்டத்துக்கு வெளியே இருக்கணும். ஆக இந்த மரங்கள்லாம் நம்ம வீட்டை விட்டு தள்ளி இருக்கிற மாதிரி பார்க்கணும். எந்த மரம் வீட்டுல இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு சற்றே தள்ளி மருதாணி மரமும் வாழை மரமும் இருக்க வேண்டியது அவசியம். அதே போல வந்து தைல மரம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அதுவும் உங்களுக்கு பண வசீகரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக முக்கியமா நெல்லி மரம் இருந்தா அந்த இடத்துல சொர்ணங்கள் நிறைய சேரும். வன்னி மரம் தோட்டத்துல இருந்தா அவர் வந்து புகழ் பெற்றவராக வாழ்வார்கள். ஆக இந்த மரங்களை நீங்க வச்சு வளர்க்குறீங்க நான் சொன்ன முறையிலனா, இது ஒரு மாந்திரிக தாந்திரிக முறை. இதை பின்பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். இந்த பதிவு சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகள்ல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.